பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வளர்ப்பிறை நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறோம். அண்மையில் நுவரெலியா மாவட்டத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்தது. குறிப்பாக அதிலும் ஹபுகஸ்தலாவ அல்மின்ஹாஜ் தேசிய பாடசாலையில் ஊடக செயலமர்வு ஒன்றை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. இங்கே வந்த பிறகுதான் இந்த ஊரில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம், நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு விஷயம், பரவலாக ஊடகங்களில் பேசப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சில ஊடகங்களில் பேசப்படாத விடயமாகவும் இந்த விடயம் இருந்தது. எனவே பிறைநிலா ஊடகம் இதை பேச வேண்டும், சமூகத்திற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் அகஸ்வேவ ஹபுகஸ்தலாவிலிருந்து இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்கின்றோம். வளர்ப்பிறை நிகழ்ச்சி குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய இளம் ஆளுமைகள், கண்டுபிடிப்பாளர்களுக்கு களம் அமைக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற இருக்கிறது. வருகின்ற காலங்களிலும் இந்த நிகழ்ச்சி உங்களை நாடி உங்களை தேடி வர காத்திருக்கிறது. நீங்களும் நல்ல இளம் கண்டுபிடிப்பாளராக இருந்தால், நல்ல சாதனையாளர்களாக இருந்தால், ஏதாவது ஒன்றை செய்து தன்னை அடையாளப்படுத்த விரும்பக்கூடிய ஒருவராக இருந்தால் ஸ்கிரீனில் எங்களுடைய இலக்கம் இருக்கிறது. இந்த இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களை பற்றி எங்களுக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். இன்றல்ல இன்று ஒரு நாள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களை பற்றி அறிமுகத்தை சமூகத்துக்கு வழங்க நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு வளர்ப்பிறை நிகழ்ச்சிக்குள் உங்களை நாங்கள் அன்போடு அழைத்துச் செல்கின்றோம். இன்றைய வளர்ப்பிறை நிகழ்ச்சி நுவரெலியா மாவட்டம் அகஸ்வெவ ஹபுகஸ்தலாவ பகுதியிலிருந்து ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது. எனது பக்கத்திலே இருக்கிறார் அல் மின்ஹாஜ் தேசிய பாடசாலை தரம் 11 கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவன் அப்துல் மலிக் அவர்கள் இப்பொழுது என்னோடு இணைந்திருக்கிறார். முதலில் அவரை நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சரி, அப்துல் மலிக், ஹபுகஸ்தலாவா அகஸ்வெவ பிரதேசத்தைச் சேர்ந்த நீங்க உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை தாருங்க.
என் பேர் அப்துல் மலிக். நான் வந்து அல்மின்ஹாஜ் தேசிய பாடசாலையில் தரம் 11 பி கிளாஸில் படிக்கிறேன். இப்போ எங்களோட மிச்சம் நுவரெலியா மாவட்டம் கொத்மலை பிரதேசம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிடுறேன். இப்போ முக்கியமாக கொழும்புல, அடுத்தது பேராதனை யூனிவர்சிட்டியில், அடுத்தது BMSCHல அப்படின்ற ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் மொத்தம் 5 இதுகளில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிடுறேன்.
சரி, அப்துல் மலிக் ஒரு இளம் சாதனையாளர். குறிப்பா இவர் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாரு. இவர் 2023ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு படிக்கிற நேரம் தான் இவருடைய கண்டுபிடிப்புகளை சமூகம் அல்லது இவரை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் கண்டுகொள்ள ஆரம்பிக்கப்பட்டது. இவர் 8ஆம் ஆண்டு படிக்கிற நேரம் தான் முதலாவது இவருடைய கண்டுபிடிப்பு அறிமுகமாறுது. அதாவது இவங்களுடைய பாடசாலையில் பொதுவாக ஸ்கூல்ல அந்த 8ஆம் ஆண்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் பாடம் தான் இந்த PTS பாடம். இதிலே வந்த ஒரு செயல்முறை மூலமாகத்தான் இவருக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறார். அந்த சந்தர்ப்பம் எப்படி நடந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ அது எப்படின்னு கேட்டால், என்னோடய ஸ்கூலில் பிரின்சிபல் மாதிரி ஹசனுல் பசரி சார் வந்தாங்க.
இப்போ வந்த பிறகு இப்போ புதுசாக ஃபெஸ்ட்டுக்கு இப்போ ராதிகா டீச்சர் தான் எங்களுக்கு பிடிஎஸ் பாடம் எடுத்து. அப்போ வந்து நான் இதுக்கு முதல் எக்ஸிபிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அப்போ என்னோடய ஸ்கூலில் ஃபெஸ்ட்டுக்கு நான் தான் வந்தேன். இப்போ அதில் வந்து பெருசாக ஒரு இது ஒன்றும் மிக்கலை. அப்போ என்னோடய ஸ்கூலில் பிரின்சிபல் வந்த பிறகு ராதிகா டீச்சர் அவங்க வந்து பிரின்சிபல்கிட்ட சொன்னேன், இப்படி இப்போ நான் இப்படி இதால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ பிரின்சிபல்கிட்ட சொல்ல போல் இப்போ என்னோடய அதிபர் வந்து என்னைய கூப்பிட்டார். அப்போ என்னைய கூப்பிட்டு இப்போ எப்படியெல்லாம் இதை செய்கிறதுக்கான ஐடியா வந்துச்சு அப்படின்லாம் கேட்டு இப்போ இதை வந்து என்னோடய ஊர் மக்கள்கிட்ட முன்னுக்கு இப்போ காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ ஒரு மாதிரி கிளிப் பண்ண மாதிரி செஞ்சு என்னோடய ஸ்கூலால் அதை வந்து பெரிய ஸ்க்ரீனில் வந்து என்னோடய ஸ்கூலில் போட்டாங்க. அதுக்கு வந்து வந்து இதை செய்கிறதுக்கான சல்லியெல்லாம் ஸ்கூலால் ஒரு 34,000 ரூபா மாதிரி சல்லி ஒன்று கிடச்சிச்சு. அதை வச்சு தான் செஞ்சோம் நான் ஒரு சவுண்ட் சிஸ்டம் பாக்ஸ்.
முதலாவது நீங்க செஞ்சது என்ன செஞ்சீங்க முதலாவது?
முதலாவது நான் செஞ்சேன் ஏம்ப் ஒன்று செஞ்சேன். ஏம்ப் ஒன்றுன்னா வந்து 80 வோல்டேஜ் உள்ளுக்கு இயங்குற மாதிரி ஒரு சின்ன நார்மல் ஏம்ப் ஒன்று தான். இப்போ அதில் வந்து நிறைய சாய்ஸ் இருக்கலாம். மைக்கில் பேசலும் மைக் ஒன்று நான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன். அப்படின்னு கேட்டால் அது மைக்கை வந்து தனி ஸ்பீக்கர் ஒன்று மாதிரி வச்சு அந்த ஸ்பீக்கரில் வந்து உள்ளுக்குள்ளே கோயிலில் வர சவுண்டில் வந்து சவுண்டை ரிஃப்ளெக்ட் பண்ணி அதை பெரிய சப்பு கொடுக்குற மாதிரி இது ஒன்று ஏம்ப் ஒன்று செஞ்சிருந்தேன். அடுத்தது சின்ன பாக்ஸ் ஒன்று மாதிரி செஞ்சிருந்தேன், 2 ஸ்பீக்கர் வச்சு. இப்போ அது ஒரு ஸ்பீக்கர் 4 ஹோம்ஸ் 5 ஹோம்ஸ் உள்ளுக்கு வர மாதிரி 2 ஸ்பீக்கர் வச்சு செஞ்சிருந்தேன். அப்போ அதில் வந்து நல்ல கிளியரான சவுண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் உண்டு.
சரி, இளம் சாதனையாளர் அப்துல் மலிக்கோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவர் என்ன சாதனை செய்து விட்டார் என்கின்ற ஆதங்கம் உங்களுக்குள் இருக்கிறது. இவர் நான் நினைக்கின்றேன் 8ஆம் ஆண்டு படிக்கிற நேரமே இவருடைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்து விட்டார். அண்மையிலே நடந்த ஒரு நிகழ்வு இவரை பற்றி பரவலாக பேச வைத்தது. குறிப்பாக இவர் செய்தது high power sound speaker box with ஆம்ப்ன்ற ஒரு விஷயத்தை வந்து செய்து அது வந்து பேராதனை பல்கலைக்கழகம் வரை சென்றிருக்கிறது. அதற்கு முதல் இன்னும் சில விடயங்களை இவர் செய்தார். குறிப்பாக வந்து 2024ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ஒரு விடயம் நடந்தது.
ஓ, அது வந்து ஆதர்சி கிளாக்ட யூனிவர்சிட்டி அவங்க இதால் ஒரு சின்ன ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி செஞ்சு அதை ஆல் ஐலாண்ட் அகில இலங்கை ரீதியாக செஞ்சாங்க. இப்போ அதில் வந்து எக்ஸிபிஷன்னா மொத்தம் 2 நாள் நடந்துச்சு. 2024 4ஆம் மாதம் 11, 12ஆம் தேதி மாதிரி நடந்துச்சு. அதில் வந்து ஒரு 250 300 பிள்ளைகள் மாதிரி தான் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்படின்ட்டா அதை வந்து கழிச்சு கழிச்சு எடுத்தாங்க புள்ளைகள். மொத்தம் 2 லட்சம் புள்ளைகள் எடுத்து 2 லட்சத்துலேருந்து 50,000 மாற்றி 50,000த்துலேருந்து அப்படியே 250 300 அப்படி புள்ளைகள் எடுத்து லாஸ்ட் 200 புள்ளைகளோட நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்படின்ட்டா ஸ்ரீலங்காவில் 2 லட்சம் புள்ளைகள்லேருந்து கழித்து நான் 2ஆம் இடத்துக்கு வந்தேன். அப்படின்ட்டா அப்போ அதில் செலக்ட் பண்ணி என் இதில் பார்த்து செலக்ட் பண்ணி அவங்க செகண்ட் பிளேஸ் எடுத்தேன்.
அதில் என்ன செஞ்சீங்க நீங்க?
இப்போ அதில் தான் நான் வந்து ஏம்ப் ஒன்று செஞ்சேன்.
ஆம்ப் ஒன்று செஞ்சீங்க.
அது ஏம்ப் தான் எடுபடிச்சு. அப்படின்ட்டா
அந்த ஆம்ப்ல உள்ளடங்குற விஷயம் என்னது?
இப்போ ஏம்பில் உள்ளடங்குறேன்னு சொன்னால் இப்போ யாருமே செஞ்சிக்காது வந்து சும்மா கடையிலெல்லாம் விற்கிறேன்னு சொன்னால் ஒரு மைக் கொண்டு வாங்கி எப்படி மைக் அப்படி தான் பேசணும். இதில் வந்து அப்படி பேச தேவையில்லை. இப்போ தனி ஸ்பீக்கர் ஒன்று மாதிரி வச்சுக்கிறேன், சின்ன ஸ்பீக்கர் 4 ஹோம்ஸ் ஸ்பீக்கர். அது ஸ்பீக்கரில் பேசிச்சின்னா பெரிய சப் ஊஃபரில் கேட்கும். அப்படியான மைக் ஒன்று செஞ்சிருந்தேன். அடுத்து ஏம்ப் ஒன்று செஞ்சிருந்தேன். அது வந்து சின்ன வோல்டேஜில் ஹை சவுண்ட் எடுக்கலாம். சின்ன ஒரு நார்மல் ஒரு ஏம்ப் தான், 80 வோல்டேஜ் ஏம்பே ஃபுல்லாக செஞ்சது நான் 80 வோல்டேஜ் உள்ளதான். அதோட பாக்ஸில் வர சவுண்ட் வந்து 120 200 அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி பாக்ஸ் ஒன்று அடித்து அப்படி செஞ்சிருந்தேன்.
ஓகே, அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இந்த நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்லேயே, அதாவது நுவரெலியா மாவட்டத்திலே அந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நடந்த போட்டியாளர்களில் எத்தனை பேர் பங்கு பற்றினாங்க?
நுவரெலியா மாவட்டத்தில் நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும். என்ன பிளேஸ் கிடைச்சது உங்களுக்கு?
எனக்கு வந்து 2ஆம் இடம் கிடைச்சிச்சு. First runner up, first certificate ஒன்று கிடைச்சிச்சு, நல்ல விதத்தான சர்டிஃபிகேட் ஒன்றும், செகண்ட் பிளேஸுக்கான மெடல் ஒன்றும் கிடைச்சிச்சு.
கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்றீங்கன்னு சொன்னால் 2025 BMICHல ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன?
BMICHல நடந்து வந்து சஹசக் நிமம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸிபிஷன் நடந்துச்சு. அப்படின்னா அது வந்து ஒரு 400 புள்ளைகள் மாதிரி தான் எடுத்துட்டாங்க. அப்படின்னா இப்போ இதுக்கு முதல் பார்ட்டிசிபேட் பண்ண எக்ஸிபிஷன்லேருந்து கொஞ்சம் புள்ளைகள் எடுத்தாங்க. அந்த புள்ளைகளோட வச்சு தான் இது எக்ஸிபிஷன் நடந்துச்சு. அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல் வாரி இதுக்கு முதல் நடந்து அப்படின்னு வச்சு 400 புள்ளைகள் எடுத்து இப்போ எங்களோட திறமைகளை மக்களுக்கு காட்டணும், அடுத்தது வந்து இப்போ எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் அப்படி கிடைச்சிறதுக்கு மாதிரியான வாய்ப்பு அளிக்கும் சொல்லி அப்படி ஒரு இது ஒன்று செஞ்சாங்க. இப்போ அதில் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட் கிடச்சிச்சு, நல்ல வேர்த்தான சர்டிஃபிகேட் ஒன்று கிடச்சிச்சு. இப்போ அதில் நிறைய பேரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு, பெரிய பெரிய அரசியல்வாதிகளை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அடுத்து வந்து என்னோட இதுகளை கொஞ்சம் செல்றதுக்கான வாய்ப்பு கிடச்சி, எப்படியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அதில் பற்றி தான் நான் படிச்சுக்கொண்டேன்.
இப்போ அந்த எக்ஸிபிஷனில் உங்களோட என்ன பொருளை நீங்கள் காட்சிப்படுத்தினீங்க
இப்போ அந்த எக்ஸிபிஷனில் வந்து இதுக்கு முதல் செஞ்ச பாக்ஸையும் இன்னொரு பாக்ஸ் ஒன்றும் செஞ்சிருந்தேன். அந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பாக்ஸ். அப்போ அதை வந்து செஞ்சது தனி பேஸுக்கான ஒரு பாக்ஸும் கிளியர் சவுண்டுக்கான பாக்ஸும் மாற்றுற மாதிரி அப்படி செஞ்சிருந்தேன்.
செஞ்சிருந்தீங்க? சரி, அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா 2025 இப்போ கடைசியில் பேராதனை யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய எக்ஸிபிஷன் அவங்களுடைய 50வது ஆண்டு பூர்த்திக்காக வேண்டி நடக்குது. அங்கே உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது.
அங்கே கிடைச்ச சந்தர்ப்பம் வந்து மொத்தம் இலங்கையில் 46 புள்ளிகள் தான் செலக்ட் பண்ணாங்க. நுவரெலியா மாவட்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதில் 46 புள்ளிகள் செலக்ட் பண்ணி 50 புள்ளிகள் செலக்ட் பண்ணுறேன்னு 46 தான் செலக்ட் பண்ணாங்க. இப்போ 46 செலக்ட் பண்ணி அதில் நடந்த ஒரு எக்ஸிபிஷன் தான் இன்ஜெக்ஷன் சொல்லி. இப்போ அந்த எக்ஸிபிஷனில் வந்து நான் ஒரு பாக்ஸ் ஒன்று செஞ்சிருந்தேன். ஹை ஃப்ரீக்வன்சி வால்யூம் எடுக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று. அந்த பாக்ஸ் வந்து முக்கோணி ஷேப்பில், ஒரு பக்கம் முக்கோணி இன்னொரு பக்கம் முக்கோணி. இப்போ அது சவுண்ட் வந்து ரொட்டேஷன் ஆகிற மாதிரி பேஸ் பாக்ஸ் ஒன்று செஞ்சிருந்தேன். இப்போ அது பாக்ஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய ஒரு இப்போ சாதாரண ஒரு வீட்டில் இல்லாமல் பெரிய ஊடுகள், அடுத்தது பெரிய பார்ட்டி ஹால், அடுத்தது வந்து வெட்டிங் ஹால், அடுத்தது வந்து சின்ன சின்ன இதுகள் நடக்கல பெரிய இதுகளுக்கான பேஸுக்கு மட்டும் அந்த பாக்ஸ் எடுக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டியான பாக்ஸ்ன்னு செஞ்சிருந்தேன்.
சரி, அப்துல் மலிக்கோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம் வளர்ப்புரை நிகழ்ச்சி. இவருடைய சாதனை அல்லது இவருடைய கண்டுபிடிப்பு என்னென்றால், பொதுவாக இந்த ஆம்போடு சம்பந்தப்பட்ட சவுண்டோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை இவர் சிறு வயதிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது சர்வதேசம் பேசுகின்ற அளவுக்கு தரம் 11 படித்துக் கொண்டிருந்தாலும் அந்த தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு சைடிலே தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார். சரி, இவருடைய சான்றிதழ்கள் சில, அதுவும் குறிப்பாக முக்கியமான சான்றிதழ்கள் சில சர்டிபிகேட்ஸ் கொஞ்சம் என்னுடைய கைவசம் இருக்குது. முதலாவது certificate Sri Lanka association for the advancement of science என்கின்ற தலைப்பில் இவருக்கு கிடைச்சிருக்குது. அதாவது வந்து ஆல் ஐலண்ட் ஸ்கூல் இன்வென்டர்ஸ் அந்த தலைப்பில் கிடைச்சிருக்கு. இந்த சர்டிஃபிகேட், இந்த சான்றிதழ் ஏன் கிடைச்சது, இது சம்பந்தமான விஷயத்தை சொல்லுங்க.
இதை சான்றிதழ் கிடைச்ச வந்து நான் செகண்ட் பிளேஸ் எடுத்தேன் சரி. அந்த சான்றிதழ் தான் இது. இது வந்து ஆதர்சி கிளாக்டு யூனிவர்சிட்டியில் ஆதர்சி கிளாக்டு அசிஸ்டன்ட் அவருடைய கையால் கிடைச்ச சர்டிஃபிகேட் தான், அசிஸ்டன்ட் விஞ்ஞானியால்.
இது என்ன என்ன விஷயத்துக்காக உங்களுக்கு கிடைச்சது?
இது கிடைச்ச வந்து எனக்கு ஆம்புக்கு. இப்போ நான் high power sound speaker amp ஒன்று செஞ்சிருந்தேன், பாக்ஸ் இல்லாமல் ஆம்புக்கு மட்டும் கிடைச்ச சர்டிஃபிகேட் இது.
அது நீங்கள் செஞ்சு அங்கே காட்சிப்படுத்தி இருந்தீங்க.
அதை செஞ்சு நாங்கள் காட்சிப்படுத்தி வீடியோ ஒன்று மாதிரி அவங்களுக்கு செஞ்சு காட்டினேன். அடுத்து வந்து இப்போ சவுண்டெல்லாம் செக் பண்ணுற மாதிரியெல்லாம் செஞ்சு காட்டினாங்க.
ஓகே, அடுத்து இன்னொரு சர்டிஃபிகேட் இருக்குது. இதுதான் நான் நினைக்கிறேன் அந்த சஹசத் 1000 படைப்புகள் திட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு சான்றிதழும் இங்கே இருக்குது. இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இந்த சர்டிஃபிகேட் கிடைச்ச வந்து எனக்கு பிஎம்ஐசிஹெச்சில் 400 புலகளுக்கு மாத்திரந்தே இந்த சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை இது என்னன்னு சொன்னால், இப்போ நிறைய விஞ்ஞானிகள் அடுத்தது வந்து பெரிய பெரிய தளத்துள்ள ஆட்களை மீட் பண்ணுறதுக்கான இது ஒன்று மாதிரி தான் இந்த வாய்ப்பு அமைஞ்சி அப்படின்னு சொன்னால், நான் வந்து செஞ்சதை வந்து இப்போ நிறைய பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இருந்துச்சு. இப்போ நிறைய முக்கியமான இதில் வந்தாங்க. இப்போ நிறைய இன்வெஸ்டர்ஸ் அப்படி வந்து அப்படி இதாகின எக்ஸிபிஷன் வந்து அது. இப்போ அதில் வந்து நான் செஞ்சது வந்து பாக்ஸ் ஒன்று செஞ்சிருந்தேன். தனி ஒரு பாக்ஸை வச்சு பேஸ் எடுக்கிறது மாதிரி அந்த பாக்ஸுக்கு வந்து வளைவுகளை வச்சு எப்படி சவுண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அதில் கொடுத்து இப்போ அதில் கிடைச்ச சர்டிஃபிகேட் இது.
சரி, அடுத்த ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, ஜூனியர் இன்வென்டர் ஆஃப் the இயர்னு சொல்லி 2025ஆம் ஆண்டு கிடைத்த ஒரு சர்டிஃபிகேட் சான்றிதழும் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சான்றிதழ் வந்து பேராதனை யூனிவர்சிட்டியில் வந்து எடுத்தாங்க. இப்போ ஹட்டன் அப்படின்ற ஒரு ஹட்டன் பிரதேச ஹட்டன் ஹைலண்ட்ஸில் வந்து ஒரு சின்ன ஒரு அதை செமினார் ஒன்று மாதிரி வச்சாங்க. இப்போ எல்லா புள்ளாலையும் கூப்பிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து புள்ளாலை கூப்பிட்டு ஹட்டன் ஹைலண்ட்ஸில் ஒரு சின்ன செமினார் ஒன்று மாதிரி வச்சாங்க. இப்போ அந்த செமினாரில் வந்து மொத்தம் 200 புள்ளால் எப்படியோ பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு புள்ளால் கொஞ்சம் எடுத்தாங்க. இப்போ அதுலேருந்து செலக்ட் பண்ணி இப்போ ஃபோனில் வந்து சின்ன ஃபோம் ஒன்று மாதிரி நிரப்பி போட்டு அதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்தாங்க 200 புள்ளால் மாதிரி. இப்போ அதுலேருந்து பிஎம்ஐசிஹெச்சில் எடுத்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி 50 புள்ளால் செலக்ட் பண்ண சர்டிஃபிகேட் இது.
ஓகே, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சர்டிஃபிகேட் நான் நினைக்கிறேன், இது அந்த கடைசியாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் என்ஜெக்ஸ் நடந்தது, அதிலே கிடைத்த ஒரு சர்டிஃபிகேட். அதிலும் நீங்கள் டாப் 50 50க்குள் ஒருவராக வந்ததாக இந்த சான்றிதழ் இருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சான்றிதழ் வந்து கிடைச்ச வந்து எனக்கு பேராதனை யூனிவர்சிட்டியில் இன்ஜெக்ஸ்ன்ற சொல்கிற எக்ஸிபிஷனில் தான். இப்போ எப்படின்னு கேட்டால் இன்ஜெக்ஸில் வந்து இப்போ 50 புள்ளால் செலக்ட் பண்ணாங்களே அது 50 புள்ளாலையும் வச்சு ஒரு எக்ஸிபிஷன் வச்சாங்க 3 நாள். அப்படின்னா யூனிவர்சிட்டி மாணவர்களோடு சேர்த்து எங்களோட கண்டுபிடிப்புகளையும் மக்களுக்கு இப்போ 10,000 ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. ஸ்கூல் புள்ளைகள் மட்டும் மாணவர்கள் மட்டும் பார்க்குறதுக்கு இதை. இப்போ அதில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சி, விஞ்ஞானிகள் பார்க்குறதுக்கு கிடச்சிச்சு. அப்போ அதில் வந்து நிறைய இதுகளும் நான் தெரிஞ்சுக்கொண்டேன்.
ஓகே
அப்போ சில அறிவுகளும் அவங்க பெரிய ப்ரொஃபஸர்ஸ் மாதிரெல்லாம் வந்தாங்க. அப்போ அவங்களும் சொன்னாங்க, இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாம், இப்போ இதுக்கு மேலே இன்னும் இன்னும் இதை கூட்டி கொண்டு போகலாம், இப்போ இன்னும் இன்னும் ஐடியாக்கள் வச்சுருங்களா, அப்போ அதெல்லாம் சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் சொல்லி இப்போ அதுலேருந்து மொரட்டோ யூனிவர்சிட்டி எடுப்படுறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இது.
ஓகே, மொரட்டுவ யூனிவர்சிட்டிக்கு போனீங்களா திரும்ப போட்டிக்கு?
மொரட்டோ யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு முதல்ல தந்த சர்டிஃபிகேட் இது.
ஓகே,
இப்போ இதுலேருந்து செலக்ட் பண்ணி தான் மொரட்டோ யூனிவர்சிட்டிக்கு அனுப்பினாங்க. இப்போ இதுலேருந்து 50 புள்ளைகளில் மொத்தம் 20 கேட்டகரி, 2 கேட்டகரியாக செலக்ட் பண்ணாங்க. ஒரு குரூப்பில் 10 புள்ளைகள், இன்னொரு குரூப்பில் 10 புள்ளைகள். இப்போ க்ரியேட்டிவிட்டிக்கு வேறையா, எக்ஸிபிஷன் இது எலக்ட்ரிக்கல் அப்படின்ற இதில் எக்ஸிபிஷனுக்கு வேறையா, 2 குரூப்பாக பிரிச்சாங்க.
சரி, இப்போ அந்த மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் அங்கே முடிஞ்சதா எக்ஸிபிஷன் அல்லது அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க?
அங்கே முடிஞ்சிட்டு எக்ஸிபிஷன்.
அங்கே என்ன நடந்துச்சு?
மொரட்டோ யூனிவர்சிட்டியில் நடந்த எக்ஸிபிஷன் வந்து ஆல் ஐலாண்ட் தான் நடந்துச்சு. முழு அகில இலங்கையில் எத்தனையோ ஆயிரம் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. இப்போ ஒரு 1000 ஸ்கூல்லேருந்து புள்ளைகள் செலக்ட் பண்ணி அப்படி கழித்து ஒரு 400 புள்ளைகள் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ 400 புள்ளைகள்லேருந்து செலக்ட் பண்ணி 200 புள்ளைகள் செலக்ட் பண்ணி அப்படி மாதிரி வச்ச எக்ஸிபிஷன் ஒன்று தான் மொரட்டோ யூனிவர்சிட்டியில் நடந்துச்சு. இப்போ அதுலேருந்து 50 புள்ளைகள் செலக்ட் பண்ணி டெக்னான் எக்ஸிபிஷனுக்கு எடுத்தாங்க. அது வந்து வேறு கேட்டகரியாக பிரிச்சு. இப்போ இன்னொரு கேட்டகரியாக பிரித்தாங்க. Facebook வீடியோ ஒன்று போட சொல்லி அப்லோட் பண்ணி இப்போ எனக்கு 40,000 வியூஸ் மட்டும் போய்த்துச்சு. இப்போ 40,000 வியூஸில் போய்த்து நான் வந்து அதில் மூணாம் இடம்.
மூணாம் இடத்துல இருக்கிறீங்க. ஓகே, சரி. இப்போ இந்த சான்றிதழ்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க, இளம் கண்டுபிடிப்பாளராக இருக்கிறீங்க. உங்களுடைய நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கக்கூடியது high power sound speaker box with amp. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான நோக்கம் என்ன? அல்லது ஏதாவது பார்த்து தான் செஞ்சீங்களா, இல்லாட்டி இது வந்து உங்களுக்குள்ள உருவாகின ஒரு ஐடியாவா? ஏன் இதை கண்டுபிடிச்சீங்க? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த பாட்டுகள் அப்படி கேட்குற விருப்பம். பாட்டுனா கொஞ்சம் பேஸ் அது இதில் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறேன் அப்படின்னா சின்ன சின்ன பாக்ஸல் மாதிரி நானே செய்வேன். சின்ன ஸ்பீக்கர் அதில் மாதிரி வாங்கி சும்மா செஞ்சு அப்படி பழக்கமாயிட்டு அப்படி செய்ய போய்த்து அப்போ என்னோடய ஸ்கூலில் நடந்த எக்ஸிபிஷன்லேருந்து அப்படி அப்படி வந்து தான் இந்த மாதிரி பாக்ஸால் செய்ய போச்சு. அப்போ பேராத யூனிவர்சிட்டியில் சவுண்ட் சிஸ்டமுக்குன்னு சொல்லி தனி செக்ஷன் உண்டேக்கி. இப்போ அவங்களோட நிறைய புத்தகங்கள் எல்லாம் மேக்கி எப்படி எப்படி படிச்சோம்னு சொல்லி அப்போ அவங்க வந்து ஜனக விஜயசேகரன் சொல்லி ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர். இப்போ அவர் சொல்லி கொஞ்சம் இதெல்லாம் சர்ச் பண்ணி இப்போ கூகுள் அதெல்லாம் சர்ச் பண்ண போய்த்து ஒவ்வொரு விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். சவுண்ட் சிஸ்டம் எப்படி எப்படி போகும் அப்படின்றதெல்லாம் இப்போ எந்தெந்த அளவுகளில் செஞ்சுட்டா சரி வரும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொண்டு இப்போ பேராத யூனிவர்சிட்டியில் நான் ஒன்று செஞ்சு ஒன்று போய்த்து காட்டினேன். அப்போ அவங்க வந்து இது நல்ல, இது வந்து நல்ல சவுண்ட் டீக்கி பேசிக்னு சொல்லி நல்லா செக் பண்ணி ஒரு ரிசல்ட் ஒன்று தந்தாங்க. இப்போ அதில் வந்து முதலாம் இடத்துல மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட் ஒன்று கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு தான் நான் அந்த சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் நல்லா ஃபுல்லாக அதை படித்து தெரிஞ்சு கொண்ட பிறகு இப்போ இன்னொரு பாக்ஸ் ஒன்று மாதிரி செஞ்சேன். இப்போ அந்த பாக்ஸில் தான் நான் ஹை ஃப்ரீக்வன்சி வால்யூம் எடுக்கலாம். 2 ஸ்பீக்கர் வச்சு தனிக்கரை பேஸ்க்கு மட்டும் எடுக்கிற மாதிரி இது ஒன்று செஞ்சேன்.
ஓகே, உங்களுடைய பயணம் நான் நினைக்கின்றேன் 8ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. பொதுவாக இப்படியான இந்த சேவைகள், சாதனைகள், கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிற நேரம் நிறைய சப்போர்ட் தேவைப்படும், உதவிகள் தேவைப்படும். உங்களுடைய இந்த பயணத்துக்கு பின்னால் இருக்கிறவங்க யாரு? எப்படியான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குது?
எனக்குண்டா ஃபெஸ்ட்டில் வந்து போகிறதுக்கு பாடசாலையால் உதவின்னு கிடைச்சிச்சு அப்படின்னா பாக்ஸ் ஒன்று செய்கிறதுக்கு மாதிரி. இப்போ ரெண்டாவது போனதுக்கு எங்களோட மாமாமார், அடுத்தது பெரியப்பா அப்படின்னு வந்து ஒருத்தர் அப்படி ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ கடைசி இந்த முறை போனதுக்கு வந்து எங்களோட ஸ்கூல் எஸ்டிஎஸ்ஆல் ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று கிடைச்சிச்சு. அப்போ டீச்சர்ஸ் மார்டு இதுலேருந்து அடுத்தது ஓஜிஏ அப்படின்னு சொல்கிற இதுலேருந்தெல்லாம் ஒரு ஹெல்ப் கிடச்சி. அப்படி தான் நான் அதில் போயிட்டேன்.
சரி, இப்படியான இந்த போட்டிகளுக்கு போகிற நேரம், இந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிற நேரம் நிறைய சவால்கள் வரும் உங்களுக்கு. இப்படி நீங்கள் எதிர்நோக்கிய சவால்கள் என்ன சார்?
இப்போ நான் எதிர்நோக்கிய சவால்ண்டா இப்போ அங்கே வந்து ஜட்ஜ் பண்ண வரவங்க வந்து ஒவ்வொரு ஃபீல்டு உள்ள ஆட்கள் தான், அந்தந்த ஃபீல்டு உள்ள ஆட்கள் தான் வருவாங்க. இப்போ அவங்க கேட்குற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லணும் அப்படின்னா இப்போ எங்களுக்கு ஜட்ஜ் பண்ண வந்து 2 விஞ்ஞானி மாதிரி வந்தாங்க. 2 விஞ்ஞானி மாதிரி வந்து 6 பேர் வந்தாங்க மொத்தம், ரெண்டு ரெண்டு பேராக வந்து. அப்போ 6 பேர் வந்ததுலேயும் 6 பேரை சொன்னது இப்போ இதில் மெயின் விஷயம் என்ன, இப்போ ஏற்கனவே இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது ஆக குறைஞ்ச செலவில் செய்கிறது தான் என்ன மெயின் நோக்கம். மெயின் நோக்கம்டா இப்போ இதை வந்து கடையில் வாங்குறேன்டா ஆக குறைஞ்சது 15லேருந்து 20 லட்சத்துக்குள்ளுக்கு போகும். அதுக்கு வந்து வரும் மிக்சர் ஆம்ப், அடுத்தது சப் ஊஃபருக்கு வர பெரிய பெரிய ஸ்பீக்கர் அதில் வரும். இப்போ அது ஒன்றும் இல்லாமல் ஹை ஃப்ரீக்வன்சி வால்யூம் எடுக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. இப்போ அதை சாத்தியமாக காட்டினது பொக்ஸை மட்டும் வச்சு எனக்கு செய்யலாம்.
செய்யலாம்.
அப்போ அதுக்கு நிறைய அளவு அளிக்கு. இப்போ ஒவ்வொரு சைஸுக்கு நடுவில் இன்ச் இன்ச் கணக்கிக்கு இப்போ ஒவ்வொரு இன்ச்சு 3 இன்ச்சு 6 இன்ச்சு 9 2 4 அப்படின்னு போகும். இப்போ அவங்களுக்கு இந்த வர குழாய்களுக்குள்ளே டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ அந்த டிஃப்ரெண்ட்டை வச்சு தான் நான் அதை செஞ்சது.
சரி, இப்போ நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த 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 high power sound speaker box with amp, இதுக்கு பிறகு இதோட சம்பந்தப்பட்ட ஏதாவது செய்யற ஐடியா உங்களுக்கு இருக்குதா, அல்லது இதோட இன்னும் நிறுத்திட்டு அடுத்த வேற ஏதாவது நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குதா, இல்லாட்டி இதோட போற பயணம் ஐடியா இருக்குதா?
இப்போ எனக்கு இது சவுண்ட் சிஸ்டம் இதெல்லாம் நல்ல இதுகள் கொஞ்சம் மீக்கி இந்த கடையில் அடிக்கிறத விட கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக அடிக்கலாம். கடையில் அடிக்கிறத வந்து ஒரு தனி பாக்ஸ் மாதிரி அடித்து உள்ளுக்கால ஸ்பீக்கர் வச்சுவாங்க, டிரான்ஸ்பரண்ட் ஸ்பீக்கர் விளங்காது. இப்போ நான் அடிச்ச வந்து ஸ்பீக்கர் விளங்குறதுக்கு அடித்தோம் மேலும் விளங்காததுக்கு அடித்தோம் மேலும். இப்போ கடையில் வந்து பேஸ் கப்புன்னு ஒன்று இது ஒன்று இருக்கும், இப்படி சவுண்ட் இப்படி குழாய் மாதிரி ஒன்று இருக்கும், பேஸ் கப் ஒன்று, அது போட்டு தான் சவுண்ட் எடுக்கலாம். அது வந்து சும்மா ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி. இப்போ எனக்கு அது இல்லாமல் சவுண்ட் எடுக்கலாம். கடையில் வந்து ஒரு 30,000 அப்படி வரும். இப்போ நான் செய்கிறது வந்து கொஞ்சம் விலை கூடயும் செய்யலாம். இந்த பெரிய பாக்ஸ் செய்யலாம், ஒரு 40,000 50,000த்துக்குள்ளுக்கு 2,000 3,000 வோல்ட்டில் ஈக்குவலாக வர அந்த பேஸ் வந்து எடுக்கலாம். இந்த சின்ன பாக்ஸை வச்சு ஒரு 10,000த்துலேருந்து ஒரு பாக்ஸ் ஒன்று செய்கிறேன்னு சொன்னால் நார்மலாக ஒரு சின்ன குட்டி ஒரு பாக்ஸ் ஒன்று செய்யலாம். இப்போ அதில் வந்து அவ்வளோ சவுண்ட் கேட்காது. இப்போ நான் குறைஞ்சது நான் ஒரு பாக்ஸ் செய்கிறேன்னு கிட்டத்தட்ட ஒரு 35,000லேருந்து 40,000 செலவாகும். இப்போ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் செஞ்சிச்சிங்கன்னா பேஸ் எடுக்கலாம். இப்போ அரைவாசி பேஸ் வரும், மீதி அரைவாசி தனி வைப்ரேஷன் மட்டும் வரும். இப்போ வைப்ரேஷனை வந்து ஹை வைப்ரேஷன் அது சும்மா இப்போ பக்கத்தில் இருந்தாலும் ஒரு சின்ன ப்ராடக்ட் பண்ணியிருந்தாலும் அது வந்து ஹை வைப்ரேஷனில் நடுங்க ஆரம்பிச்சும். இப்போ அது மாதிரி ஒரு பாக்ஸ் தான் அது. இந்த பேஸ் வந்து ரொட்டேஷன் ஆகும். இப்போ நான் செய்கிறதுல ரொட்டேஷன் பேஸ் தான் நடுமைன்.
ரொட்டேஷன்.
இப்போ நடுவில் சுழற்சி ஏற்படும். சுழற்சி ஏற்படுறதுக்கு தான் இந்த சவுண்ட் வந்து ஃப்ரீக்வன்சி வால்யூம் வந்து அதிகமாகும். இப்போ பேஸை வந்து ஃபீல் பண்ண தேலும் எல்லாரும். இப்போ எந்த இதில் போய்த்தாலும் பேஸை வந்து எங்களுக்கு அது நெஞ்சுக்கே ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்கும். அந்த பேஸ் தான் அது. இப்போ பேஸை வந்து காதை பொத்தினாலும் அது எங்களுக்கு அது நெஞ்சுக்கான வைப்ரேஷன் இருக்கும். பேஸை ஃபீல் பண்ணலாம். இப்போ கிளியர் சவுண்டு வரதில் காதால் இது அப்படி தான் கேட்கும். காதுகளில் மட்டும் நல்லா கேட்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ பேஸ்ன்ற வகையில் வந்து ஹை பேஸ் இருக்குண்டா இப்போ நெஞ்சுக்கே ஒரு இது ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் பேசுகிறதும் ஒரு பேஸாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் பேசக்குள்ள மீனை பிடிச்சி பார்த்தா ஒரு வைப்ரேஷன் ஆகும். அதே வைப்ரேஷன் வந்து அந்த ஸ்பீக்கர்லேயும் வரும். இப்போ நாங்கள் ஸ்பீக்கரில் ஒன்று பேசி கொண்டிருக்கோம்ல, இப்போ சின்ன சின்ன இதெல்லாம் பேசி கொண்டிருக்கோம், ஒரு தாளை பிடிச்சா வைப்ரேட் ஆகாது. அதே டிஜே யூஸ் பண்ணுறது பெரிய பெரிய பாட்டியோட பெரிய ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்குள்ள கிட்ட போய்ட்டு ஒரு தாளை பிடிச்சிருந்தா அந்த தாள் வைப்ரேட் ஆகும். அந்த வைப்ரேஷனை கொண்டு வரலாம் ஏன்டா ஒரு சின்ன ஸ்பீக்கரை வச்சு. இப்போ குறைஞ்ச அந்த வைப்ரேஷன் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 15 to 20 லட்சம் செலவழிச்சா தான் அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் இது கொண்டு வரலாம். இப்போ நான் ஒரு 60,000 50,000 செலவழிச்சாலே அப்போ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இப்படி நார்மலாக தாளை பிடிச்சா தாள் வந்து நல்ல கிருன்னு வைப்ரேட் ஆகிற அளவு சத்தத்தை கொண்டு வரலாம். ஆக குறைஞ்ச 100 மீட்டர் இருக்காங்களோ அந்த பேஸ் வந்து ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இது வந்து.
சரி, வளர்ப்புரை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைய தினம் நாம் அகஸ்வெவ ஹபுகஸ்தலாவையில் இருக்கிறோம். அப்துல் மலிக் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இவர் அல் மின்ஹாஜ் தேசிய பாடசாலையில் தரம் 11இல் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார். 2023ஆம் ஆண்டு தன்னுடைய கண்டுபிடிப்பு மூலம் இவர் சமூகத்துக்கு அறிமுகமாகிறார். அன்றிலிருந்து மெது மெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது கடைசியாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற என்ஜெக்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடந்தது அவர்களுடைய 50வது ஆண்டு பூர்த்தி விழாவுக்கு. அந்த கண்காட்சியிலே இவருடைய High power sound speaker box with amp என்கின்ற ஒரு விடயமும் பார்வைக்கு வைக்கப்பட்டு அது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. தெரிவு செய்யப்பட்டு இவருக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மொரட்டுவிலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே ஒரு போட்டியிலே பங்கு பெற்றிருக்கிறார். இப்படி ஏராளமான போட்டிகளிலே பங்கு பற்றி இவருடைய கண்டுபிடிப்புகளை, இவருடைய முயற்சியை இவர் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இனி என்ன, பின்னால் இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் நீங்களாகத்தான் இருக்கிறீர்கள். இப்படியான இந்த இளம் சாதனையாளர்கள், இளம் கண்டுபிடிப்பாளர்கள், இளம் ஊக்குவிப்பாளர்களுக்கு பின்னாளில் இருப்பதற்கு எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய கல்விமான்கள், அதே போன்று எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் பக்கபலமாக இவர்களுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் இவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்வதற்கு அது இலகுவாக இருக்கும், இவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும். இப்பொழுது சொல்லுங்கள் அப்துல் மலிக், ஏராளமானவர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
இப்போ என்ன சொல்லணும்னு சொல்லிட்டா, இப்போ மாணவர்கள்ட்ட வந்து நிறைய திறமைகள் இருக்குது. அதை வந்து இப்போ நிறைய பேரண்ட்ஸ் நினச்சி கொள்வாங்க, இல்லை இதை செஞ்சுன்னா சும்மா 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 செய்கிற சாமான்களை வாங்கி கொடுக்குற அப்படின்னு. அப்படின்னு இல்லாமல் எங்கள்கிட்ட உள்ள திறமையை நாங்களே தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் இப்போ ஒரு சும்மா ஒரு சின்ன புள்ளனாலும் ஒரு மோட்டரை வச்சு சும்மா இதாக்குறேன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு திறமை தான். இப்போ அது வந்து இப்போ ஒரு மோட்டர்லேருந்து பெட்டில் எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிக்கி. அப்போ அதே தெரிவை வந்து பேரண்ட்ஸ் வழங்கிக்கொள்ளணும். இப்போ இப்படியெல்லாம் செஞ்சிச்சுன்னா என்னோட பிள்ளைக்கு வந்து இது விளங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொண்டு மாணவர்கள்ட்ட எந்த நோக்கத்தில் போகிறாங்களோ அந்த நோக்கத்துக்கு இப்போ மாணவர்களை வந்து அந்த நோக்கத்துக்கே நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம்னு சொன்னால் அதே லெவலுக்கு வருவாங்க. இப்போ நான் சொன்னாலும் இப்போ எங்களோட பேரண்ட்ஸ்னு சொன்னாலும் இப்போ நான் படிப்புலாம் மிச்சம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். படிப்புன்னு சொன்னால் நல்லாவே லோ அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யலாம். இப்போ நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டா இப்போ ஒரு சின்ன இதுன்னு காட்டினாலும் எலக்ட்ரிக் காட்டினாலும் அதில் இன்ச் பை இன்ச்சுனே செல்லலாம், எந்த மாதிரி இயங்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் செல்லலாம். இப்போ அதை மாதிரி தான் நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எங்களோட ஸ்கூல்லேயே நிறைய பிள்ளைகளுக்கு திறமை அளிக்கும். அதை வந்து வெளிக்கொண்டு வரணும் பேரண்ட்ஸ் தான். இப்போ நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, இப்போ இல்லை இப்போ படிக்கிற இது வந்து இதெல்லாம் செய்ய கொள்ளிக்க தேவையில்லை, ஓலோலாம் மார்க்ஸ் எடுக்கணும், சில பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப்பில் சில ஏ லெவலில் அப்படி மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லி நிறைய பிள்ளைகளோட திறமை அப்படியே மங்கிடும். இப்போ எங்களோட ஸ்கூலில் வந்து அப்படின்னு கேட்டால் நிறைய பிள்ளை அழிகிறான். இப்போ இல்லாமல் இல்லை, ஒரு கொஞ்சம் டீச்சர்ஸ் மார் அதை வந்து கொஞ்சம் வெளிக்கொண்டு வரணும். அப்படி ஒன்று இது ஒன்று தான் இது வரைக்கும்.
வளர்ப்புரை நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைய வளர்ப்புரை நிகழ்ச்சியில் அகஸ்வெவ ஹபுகஸ்தலாவை சேர்ந்த அல் மின்ஹாஜ் தேசிய பாடசாலை தரம் 11 கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அப்துல் மலிக் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களிலும் இளம் கண்டுபிடிப்பாளர்கள் இருந்தால் நீங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கலாம். கீழே ஸ்கிரீனிலே எங்களுடைய இலக்கம் இருக்கிறது. இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களை பற்றி அறிமுகம் செய்து வையுங்கள். இன்றல்ல என்று ஒரு நாள் உங்களையும் நாங்கள் செவ்வி கண்டு சமூகத்திடம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். சரி, கடைசியாக ஒரு சில விடயங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கிறோம். உங்களுடைய இந்த சாதனையாளர் கண்டுபிடிக்கிற இந்த விஷயம் அல்லது இந்த இளம் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிற விஷயம் அடுத்ததா என்ன நடவடிக்கையில ஈடுபடணும்னு ஆர்வத்துல இருக்கிறீங்க?
இப்போ அடுத்தது அப்படின்னு சொன்னால் ஓலோவில் முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன கோர்ஸ் ஒன்று மாதிரி போகிறதுக்கு இருக்கிறேன். அப்படின்னா எலக்ட்ரிக் அதெல்லாம் வர மாதிரி ஒரு கோர்ஸ் உண்டு. இப்போ அந்த கோர்ஸை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு சப்வூஃபர் அதில் பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டியது. இப்போ அதில் வந்து எந்த மாதிரி சவுண்ட் எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் இதுகள் இருக்கு. இப்போ அதை மாதிரி எனக்கு புக்ஸ் வந்து நல்லா அடிக்கிற மாதிரி இது ஒன்று மாதிரி தான் செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ்.
சரி, இப்போ நீங்க இங்க இந்த போட்டிக்கு போன சந்தர்ப்பத்தில எல்லாம் இந்த குறிப்பிட்ட துறையில இருக்கக்கூடிய ஏராளமான அந்த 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 டாப் லெவலில் இருக்கக்கூடிய நடுவர்களை, அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அவர்கள் எல்லாம் உங்களுடைய கண்டுபிடிப்புகளை பார்த்து உங்களுக்கு சொன்ன வாழ்த்துக்கள் இல்லாட்டி உங்களுக்கு சொன்ன ஐடியாஸ்கள் இதுகள் என்ன?
இப்போ எனக்கு சின்ன ஐடியாஸ் வந்து இலங்கையில் இல்லாமல் இது வந்து ஃபாரின் கண்ட்ரிகளில் நடைமுறை கொண்டு வரலாம். இப்போ இலங்கையில் சென்று சொன்னால் அவ்வளோ இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்படின்னா யூரோப் கண்ட்ரிகள், கனடா அந்த மாதிரி நாட்டுகளில் சவுண்ட் சிஸ்டமுக்குன்னு சொல்லி தனி செக்ஷன் எழுதி இப்போ அந்த மாதிரி நாட்டுகளில் இதெல்லாம் கொண்டு வரலாம். இப்போ அந்த மாதிரி நாட்டெல்லாம் சும்மா சைனாலெல்லாம் பார்க்க போனோம்னு இதுலலாம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைச்சி இந்த பாக்ஸ் அடிச்சதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பாக்ஸ் எல்லாம் அவங்க அடிப்பாங்க. இப்போ எங்களோட இலங்கையில் வந்து அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் அடிச்சிடலாம். அடித்தது வந்து இன்னும் அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு அப்படின்னு கொடுத்துல. இப்போ ஜேபிஎல்னு சொன்னாலும் இப்போ ஜேபிஎல் எல்லாம் ஆக குறைஞ்சது 1.5 லட்சம் 2 லட்சத்துலேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகும். ஸ்டார்டிங் ப்ரைஸே அந்த லெவலில் தான் வரும் ஜேபிஎல் ஒரிஜினல். இப்போ அதில் வர சவுண்டை விட என்ன சவுண்ட் கூட எடுக்கலாம். இப்போ நார்மல் இதை வச்சு அப்போ வேண்டா இப்போ ஜேபிஎல்ட கம்பெனிக்கு அப்படி நிறைய இதுகள் இரு. இப்போ அவங்களோட கம்பெனிகளுக்கெல்லாம் எனது எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஆக குறைஞ்ச வந்து சின்ன பாக்ஸ் செய்யலாம், பெரிய பாக்ஸாக தான் அடிச்சணும். பெரிய பாக்ஸ் அடிச்சணும், அதுவும் கார்பன் ஃபைபர் அப்படின்ற ஒரு ஃபைபர் இதில் தான் அடிச்சணும். பலகையில் அடிச்சிச்சின்னு சொன்னால் பலகையை விட ஃபைபருக்கு வந்து கூட தீக்கி கார்பன் ஃபைபரில் வந்து நல்லா ரஃப்பாக அடிக்கலாம். ரஃப்பாக அடித்தா கூட சத்தம் வரும். பிளாஸ்டிக் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்கோ ஆகிற மாதிரி சவுண்ட் வந்து ரொட்டேஷன் ஆகி ஹை சவுண்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாம்.
சரி, இளம் கண்டுபிடிப்பாளரோடு பேசிக் கொண்டிருக்கணும். குறிப்பாக இவருடைய கண்டுபிடிப்புகள் அந்த சவுண்ட் சிஸ்டத்தோடு சம்பந்தப்பட்ட, ஆம்போடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக, அதாவது பாக்ஸ் இவைகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாகத்தான் இருக்கிறது. அவைகளை நீங்கள் வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே இறுதியாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ளும். குறிப்பாக இப்படியான நீங்கள் இப்பொழுது ஓலவல் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், படிப்போடு சேர்த்து இப்படியான இந்த கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பாடசாலையினுடைய அதிபர், ஆசிரியர்கள், பாடசாலை மாணவ சகோதரர்கள், ஊர் மக்கள், உங்களுடைய வீடு, இவர்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒத்துழைப்புகள் இவைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ என்னோடய அதிபரால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். என்னோடய பாடசாலைக்கு இந்த அதிபர் வரப்போய் தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு முன்னேற்றம் ஒன்று அடைஞ்சிறேன். இப்போ பாடசாலை ஃபஸ்ட்டு வந்து 3 நாள்லேயே என்னை இனம் கண்டுட்டார் என்னோடய பிரின்சிபல். இப்போ என்னோடய டீச்சர்ட மூலமாக இனம் கண்டு அப்படி வந்தது தான் நான். இப்போ என்னோடய பிரின்சிபல் ஸ்கூலே கிடைச்சது பெரிய ஒரு இது ஒன்று தான். இப்போ பிரின்சிபல் வந்த சுட்டி தான் நான் இந்த லெவலுக்கு இருக்கிறேன். அடுத்து வந்து ஊர் மக்கள் அப்படி அந்த ஒரு சப்போர்ட் தந்து தான் என்னோடய Facebook இதில் போட்டு 3ஆம் இடம் வந்தேன். இப்போ ஒவ்வொரு இதில் அப்படி வந்து வந்து தான் நிறைய இதழ் கிடச்சிச்சு எனக்கு. இப்போ வேண்டா சில பேர் வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்து என்னோட கொஞ்சம் கலந்துரையாடினாங்க. அப்படின்னால விஞ்ஞானிகளை பார்க்க போய்த்து அந்த இதெல்லாம் வந்து இப்போ விஞ்ஞானிகள் இதில் வந்து நிறைய இதழ் கிடச்சிச்சு. இப்போ அவங்க தந்த ஐடியாவில் வந்து இப்போ நிறைய இதழ் கிடச்சிச்சு. இப்போ அவங்கள வந்து சில இதழ் சொல்லுவாங்க சவுண்ட் சிஸ்டமுக்கு வந்து வேறு செக்ஷனாக லீக்கி. இப்போ யூனிவர்சிட்டியில் இப்போ நான் புதுசாக செஞ்சேன்னு சொன்னால் பேராத யூனிவர்சிட்டியில் போய்த்து சவுண்ட் சிஸ்டமுக்கு நீர் அந்த இதில் போய்த்து என்னைய செக் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு இலவசமாக போய்த்து அங்கே செக் பண்ணி ஒரு ரிசல்ட் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி அப்படின்னா இப்போ நான் செஞ்சது வந்து எனக்கான உரியதாக தான் இருக்கணும். இதை வந்து பேட்டன் பண்ணணும். பேட்டன் பண்ணினா அது எனக்கான சொத்து தான். இப்போ என்னைய தவிர யாராலும் செஞ்சிச்சின்னு சொன்னால் அது வந்து வழக்கு அப்படி போகும். அது மாதிரி இது ஒன்று தான் அது.
சரி, வளர்ப்புரை நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் அப்துல் மலிக். இவர் ஒரு இளம் சாதனையாளர், இளம் கண்டுபிடிப்பாளர். இவர் நுவரெலியா மாவட்டம் ஹபுகஸ்தலாவ அகஸ்வ பிரதேசத்தை சேர்ந்தவர். ஹபுகஸ்தலாவ அல் மின்ஹாஜ் தேசிய பாடசாலையில் தரம் 11இல் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். 2023ஆம் ஆண்டு இவருடைய 8ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இவருடைய கண்டுபிடிப்புகள் இப்பொழுது 2025ஆம் ஆண்டு ஆகின்ற நேரம் கடைசியாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற மாபெரும் கண்காட்சியிலே டாப் 50 50க்குள் தெரிவு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழ்களும் கிடைக்கப்பெற்று அதன் பிறகு மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கும் அந்த அவருடைய கண்டுபிடிப்பு சென்றிருக்கிறது. எனவே இப்படியான பயணம் செய்து நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருப்பவருக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை தொடர்வதற்கு சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களது உதவி ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பு என்பது இந்த கண்டுபிடிப்பு மூலம் நிறைய மாற்றங்களை செய்யலாம். நிறைய மாற்றங்களுக்கு அப்பால் ஒரு நல்ல சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு பக்குவமும் இந்த கண்டுபிடிப்புக்கு இருக்கிறது. எனவே இந்த மாணவர் மிகச்சிறந்த முறையிலே வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இவருடைய பாடசாலை என்று அதிபர், ஆசிரியர் குழாம், ஊர் மக்கள், அதே போன்று வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மிகச்சிறப்பான வழிகாட்டல்களை இவருக்கு வழங்கி கொண்டிருக்கின்றனர். எனவே நீங்கள் என்ன செய்யலாம், இவருக்கு உங்களால் முடியுமான ஒத்துழைப்புகள், அதே போன்று உங்களால் முடியுமான பிரார்த்தனைகள், அதே போன்று உங்களால் முடியுமான ஆலோசனைகளை வழங்கி இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு உங்களது முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குமாறு நாங்கள் எங்களுடைய இந்த வளர்ப்புரை நிகழ்ச்சி சார்பாக உங்களிடம் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எதுயான்னு சொன்னால் இப்போ மாணவர்களோட திறமையை வந்து கண்டு கொள்ள வேண்டியது பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸ் கண்டு கொண்டு அப்படி இதாகிடுச்சின்னு சொன்னால் இப்போ எங்கள் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் நிறைய புள்ளாலே கொண்டு வரலாம். எங்களோட அல்மினாஜ் பாடசாலையிலே நிறைய புள்ளாளிறாங்க. அதை வந்து பேரண்ட்ஸ் தான் வெளி கொண்டு வரணும். பேரண்ட்ஸ் ஆசிரியர்கள் தான் வெளி கொண்டு வரணும். இப்போ சின்ன சின்ன எக்ஸிபிஷன் மாதிரி ஒன்று வச்சா, இப்போ எங்கள் ஸ்கூலில் ஒரு நல்ல ஒரு பெரிய எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுச்சின்னு சொன்னால் மாணவர்களோட திறமையை கொண்டு வரலாம். இப்போ அதுக்கு வந்து வெளியாட்களோட சப்போர்ட்டுகள், அடுத்து வந்து ஊரில் நாணமார்டு அவங்களோட கொஞ்சம் அறிவுகளை வந்து பயன்படுத்தி செய்யலாம்.
வளர்ப்புரை நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்திருக்கின்றார் எங்களுடைய ஹபுகஸ்தலாவ அல்மின்ஹா தேசிய பாடசாலையில் தரம் 11இல் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அப்துல் மலிக். அவரிடம் ஏராளமான சான்றிதழ்கள் இருந்தன. இந்த சான்றிதழ்கள் எல்லாம் பெருமதியான சான்றிதழ்கள். இவருடைய கண்டுபிடிப்புகளுக்கு கிடைத்த அங்கீகாரமாகத்தான் இந்த சான்றிதழ்கள் இருக்கின்றன. எனவே இறுதியாக இந்த மாணவனுக்கு நாங்கள் எங்களுடைய பிறைநிலா ஊடக வலையமைப்பு சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருப்பவர்களில் உங்களில் யாராவது இளம் கண்டுபிடிப்பாளர்கள் இருந்தால், உங்களுக்குள் திறமைகள் இருந்தால், அந்த திறமைகளை சமூகத்திற்கு அடையாளம் காட்ட ஆசைப்படுபவராக இருந்தால் நிச்சயமாக பிறைநிலா ஊடகம் உங்களுக்கு வழிகாட்ட, உங்களை செவ்வி கண்டு சமூகத்திடம் ஒப்படைக்க தயாராக இருக்கிறது. எனவே 0773147675 எனும் எமது வாட்ஸ்அப் இலக்கம், அதே போன்று எங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி உங்களை பற்றி அறிமுகத்தை தாருங்கள். நாம் நிச்சயம் உங்களது திறமைக்கு, உங்களது அங்கீகாரத்துக்கு அடையாளம் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த அளவில் இந்த இளம் கண்டுபிடிப்பாளருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும், எதிர்காலத்தில் சிறந்த கண்டுபிடிப்பாளராக, சிறந்த விஞ்ஞானியாக, சிறந்த ஆய்வாளராக இவர் உருவாக வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய வளர்ப்புரை நிகழ்ச்சி நுவரெலியா மாவட்டம் ஹபுகஸ்தலாவ அகஸ்வெவ பிரதேசத்திலிருந்து மாணவன் அப்துல் மலிக் அவர்களுடைய வீட்டிலிருந்து ஒளிப்பதிவு செய்யப்பட்டது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு மற்றொரு வளர்ப்பிறை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வழமை போன்று இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பில் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி.
ஜசாக்முல்லா ஹைர். இப்போ வீடியோ பார்க்குற ஆட்கள் எல்லாரும் எனக்கான சப்போர்ட்டில் தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஜசாக்கல்லா ஹைர் எல்லாத்துக்கும் பார்த்தாக்கள்.